அது என்னங்க, நான் பேசுற இடத்துல பூரா ஆம்புலன்ஸா வந்துட்டு இருக்கு. அப்ப வேணும்னே ஆம்புலன்ஸ் அனுப்பி திமுக எங்கள் கூட்டத்தை கலைக்கிறதா, எங்களை மிரட்ட பாக்குதா, எங்களுக்கு எதிராக வேலை பாக்குதா? நீங்க தோத்து போன ஒரு கூட்டம், செதறி கிடக்கிற ஒரு கூட்டம். வணக்கம் தோழர்களே. திருச்சி துறையூர் அருகே எடப்பாடியாருக்காக காத்திருந்த கூட்டத்தின் நடுவே போன ஆம்புலன்ஸ அடிச்சு நொறுக்கியிருக்காங்க அதிமுகவினர். அந்த டிரைவரும் அந்த ஊழியராக இருந்த 7 மாத கர்ப்பிணியான இருந்த பெண்ணு அடிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் நொறுக்கப்பட்டிருக்கு. அவங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக இது இன்றைக்கு தமிழ்நாடு பேசிக் கொண்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியுங்க. வெளியே நம்ம எங்க போனாலும் பக்கத்துலயோ அல்லது தூரத்துலயோ ஒரு ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கெல்லாம் பதபதப்பா இருக்கும். ஐயோ அந்த கூட்டத்துல வந்து மாட்டிட்டாங்களே, ஒரு ஒரு செகண்ட் நமக்கு ரொம்ப முக்கியமே, அந்த உசுறு போராடிக்கிட்டு இருக்குமே அப்படின்னு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க, ஓரம் போங்க ஓரம் போங்க நம்மளும் சொல்லிட்டு ஓரமா போய் நிற்போம். ஏன்னா ஆம்புலன்ஸ் அப்படி உயிர் காக்கிற வாகனம். நீங்க எந்த வகையில வேணாலும் அது உயிர் காக்கும். வீட்டுல பெரிய நோயாளிகள் இருக்கிறாங்க, அடிக்கடி ஆம்புலன்ஸ்ல போக வேண்டியிருக்கும், அல்லது திடீர்னு ஒரு விபத்து நடந்து போயிரும், உடனே அங்க ஓடி போய் ஒரு குடும்பமே அடிபட்டு கிடக்கும். அவங்களெல்லாம் தூக்கி காப்பாத்தி ஒரு சின்ன மருத்துவமனைக்கு போய் அவங்களுக்கு மருத்துவம் பார்த்துட்டு அதை விட பெரிய மருத்துவமனையில அவங்க உயிரை காப்பாத்துறதுக்கு ஓடி போகிற ஒரு சூழல் நம்ம பாக்குறோம். சின்ன பசங்க போய் ஏதாவது பண்டிகை கொண்டாடுறேன்னு ஏதாவது தண்ணியை போட்டு கீழே போய் விழுந்து அவன் உயிரை காப்பாத்துறதுக்கு ஓடின ஆம்புலன்ஸ். இதெல்லாம் தாண்டி வீட்டுல இருக்கிற வயோதிகர்கள், வீட்டுல இருக்கிற குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள் திடீர்னு பிரசவ வலி வந்துடும், நடுராத்திரி வந்துருச்சுன்னா உடனே நம்ம கூப்பிடுற வாகனம் வந்து ஆம்புலன்ஸ் தான். அப்ப ஆம்புலன்ஸ் இது மட்டும் கிடையாதுங்க. உடல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒரு உறுப்பு தேவைப்படுதுன்னா எங்கேயோ ஒருத்தர் செத்து போவாரு, அவருடைய உறுப்பு எடுத்துட்டு 6 மணி நேரத்துக்குள்ள இன்னொரு இடத்துல வந்து கொடுத்து இன்னொருத்தருக்கு அதை பொருத்தணும். உயிரை பணைய வச்சுட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் கொண்டு வந்து சேர்த்த கதைகளையும் நீங்க படிச்சிருப்பீங்க, படமா கூட வந்துருச்சு பல கதைகள். அப்ப ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் யார் அப்படின்னா, ஒரு சொற்ப சம்பளத்துக்கு, ஒரு சின்ன சம்பளத்துக்கு வெறும் ஒப்பந்த கூலிகளாக இருக்கிற இளைஞர்கள் தான் ஆம்புலன்ஸ் டிரைவர். அதுக்குள்ள வேலை பார்க்கிற பெண்கள், நர்ஸுங்க எல்லாருமே ஒப்பந்த கூலிகளா இருக்கிறாங்க. இவங்க வாழ்க்கையே போராட்டத்துக்குரியதா இருக்கு. ஆனா போராடக்கூடிய உயிரை காப்பாத்துறதுக்கு எந்த எட்ஜுக்கும் போற அளவுக்கு அடிச்சு தூக்கி ஓடி கொண்டு போய் சேர்க்கிற ஒரு வேலையை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆம்புலன்ஸை பார்த்துதான் எடப்பாடியார் கடுப்பானாரு, கதர்னாரு, குண்டக்க மண்டக்கா பேசினாரு. இன்னும் சொல்ல போனார், ஒரு தலைமைக்கான ஆளுமை இல்லாம அன்னைக்கே அவர் உளறிய வார்த்தைகள் ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு எடப்பாடியார். போன வாரம் தான் இது நடந்துச்சு. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா பக்கத்துல அணைக்கட்டு பகுதியில அவர் கூட்டத்துல பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்துருச்சு. ஆம்புலன்ஸ் வந்த உடனே கடுப்பாயிட்டாரு. அது என்னங்க, நான் பேசுற இடத்துல பூரா ஆம்புலன்ஸா வந்துட்டு இருக்கு. அப்ப வேணும்னே ஆம்புலன்ஸ் அனுப்பி திமுக எங்கள் கூட்டத்தை கலைக்கிறதா, எங்களை மிரட்ட பாக்குதா, எங்களுக்கு எதிராக வேலை பாக்குதா அப்படின்னு ஆரம்பிச்சு அடுத்த ஆம்புலன்ஸா ஆளே இல்லாம இப்படி உள்ள வந்துச்சுன்னா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரு மருத்துவமனைக்கு போற மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி ஆகி போயிரும் அப்படின்னு மிரட்டல் விட்டார். இது மிகப்பெரிய சலசலப்பை தமிழ்நாட்டுல ஏற்படுத்துச்சு. நாம கடுமையான கண்டனங்களை தெரிவித்தோம். மருத்துவ ஊழியர்களை வெளிப்படையா மிரட்டின எடப்பாடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பலரும் பேசினாங்க. நீங்க இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம சேர்த்து பேசணும். மிஸ்டர் எடப்பாடி, ஆம்புலன்ஸ்ல எப்பயுமே நோயாளிகளை வச்சுட்டு இருக்க முடியாது. நோயாளிகளை போய் ஏத்துறதுக்கும் ஆம்புலன்ஸ் சத்தத்தோட தான் போகும். சைரன் சத்தத்துல போனா மட்டும்தான் வழி விடுவாங்க. சீக்கிரம் போய் அந்த பேஷண்ட்டை வீட்டுல இருந்தோ முன்னொரு மருத்துவமனையில இருந்தோ ஏத்திட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும். அப்ப அந்த ஸ்பீடா போகிறதுக்காக சைரன் சத்தத்தோட வருவாங்க. வந்து ஏத்திட்டு போன பிறகுதான் உள்ள வந்து நோயாளி வருவாங்க. இந்த அடிப்படை அறிவு கூட எடப்பாடிக்கு இல்லையான்லாம் நம்ம கேட்டோம். ஊரே அதை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் என்ன சொன்னார் அன்னைக்கு? அடுத்து நீங்க தான் இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறவர் தான் அடுத்து நோயாளியா உள்ள போக வேண்டி வரும் அப்படின்னு சொன்னாரு. பாருங்க,
வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
சொன்னாரா? நேத்து அது நடந்திருக்கு. நேத்து அது நடந்திருக்குங்க. இதே திருச்சிக்கு பக்கத்துல உறையூர்ல ஒரு ஆம்புலன்ஸ் இடையில வருது. அப்பெல்லாம் எடப்பாடியார் வரவே இல்லை. எடப்பாடியார் வருவார் என்று காத்திருந்த கூட்டத்துக்கு நடுவுல ஆம்புலன்ஸ் போகுது. அந்த பகுதியில தான் யாரோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, அவங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி போன் வந்திருக்கு. அந்த மயக்கம் போட்டு விழுந்தவரை காப்பாத்துறதுக்காக அதை கிராஸ் பண்ணி போகுது. ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? எடப்பாடியார் நின்றிருந்த சாலைகள் எல்லாம் அவர் போய் பேசுற அல்லது பேரணி போகிற அல்லது அவர் போய் பிரச்சாரம் பண்ற எல்லாமே நடு ரோடு, நடு ரோட்ல தான் நின்னு பிரச்சாரம் பண்றாரு. அவர் ஒண்ணும் சந்துக்குள்ளேயோ தெருவுக்குள்ளேயோ நின்னு பிரச்சாரம் பண்ணல. அப்ப ஆம்புலன்ஸ் சந்துக்குள்ளேயும் தெருவுக்குள்ளேயும் போகாது. ஆம்புலன்ஸ் நடு வீதியில தான் வரும். இவர் ஒரு வீதியில நிக்கும் போது ஆம்புலன்ஸ் வந்துருச்சுன்னா அது கட்டாயப்படுத்தி யாரோ வேணும்ன்றே எங்களை வந்து நீங்க தோத்து போன ஒரு கூட்டம், செதறி கிடக்கிற ஒரு கூட்டம், 10 தோல்வியை சந்தித்த எடப்பாடியார். உங்களை பார்த்து யாருங்க பதற போறா? தோத்து போனவங்களை பார்த்து யாருக்குமே பயம் வராதுங்க, அச்சம் வராதுங்க. இன்னொன்னு, ஆளுமையே இல்லாத ஒருத்தரை பார்த்து யாருக்கும் இதை சீண்டணும் கூட தோணாது. முதல்ல அதை எடப்பாடியார் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, போன முறையே கோவப்பட்டார்ல எடப்பாடியார், அந்த முறையே அந்த அணைக்கட்டு பகுதியில எடப்பாடியார் பேசுற இடத்துல இருந்து வெறும் 50 மீட்டர் தூரத்துலதான் ஆஸ்பத்திரியே இருக்கு. அப்ப அங்க இருக்கிற ஒரு நோயாளி எடுத்துட்டு போய் வேற ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில சேர்க்கறது தான் போறாங்க ஆம்புலன்ஸ்ல. அப்ப அவங்க பேசிட்டு இருக்கிற இடத்துல பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு எங்கிட்டு போகணும் சொல்லுங்க, எப்படி போவாங்க? இன்னொன்னு, 8 மணிக்கு கூட வேண்டிய கூட்டத்துக்கு எடப்பாடியார் அன்னைக்கு 10 மணிக்கு வந்து நிக்கிறார். அப்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம்ல நீங்க இல்ல. அப்ப அவங்க விசாரிக்கும் போது பேசி முடிச்சுட்டாருப்பா அப்படின்னு தான் அவங்களுக்கு தகவல் போகுது. அதனாலதான் அன்னைக்கே வந்திருக்கிறாங்க. நேத்து என்ன நடந்திருக்குன்னா, மயக்கம் போட்டு விழுந்த ஒருத்தரை காப்பாற்றுவதற்கு போயிருக்காரு. எடப்பாடியார் இல்லை, எடப்பாடியார் வரவே இல்லை, வெறும் கூட்டம் தான் இருக்கு. அந்த கூட்டத்தை கிராஸ் பண்ணி போனா இப்ப என்ன? ஏங்க, CAA போராட்டம் நடந்த போது அலைகடலனா திரண்ட லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தாங்க இஸ்லாமியர்கள். அப்படியே பட்டுன்னு வந்து ஒரு வண்டி வருது அப்படின்னு ஆம்புலன்ஸ் வருதுன்னு அப்படியே கடல் பழந்துகிட்ட மாதிரி அப்படியே வழிய விட்டு ஆம்புலன்ஸ் அனுப்பி வச்சாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், இதே CAA போராட்டத்தின் போது ஐயப்ப பக்தர்கள் ஒரு வண்டியோட வந்துட்டாங்க. ஒரு 10-20 பேர் சேர்ந்து ஒரு பெரிய வாகனத்துல வந்துட்டாங்க.
உடனே இவங்க என்ன பண்ணாங்க, வழியை விட்டு அவங்கள அனுப்பி வச்சாங்க. இது மனிதாபிமானம் இல்ல, சக மனிதன் இயல்பா செய்யற ஒரு வேலை. ஆனா இது எதுவுமே தெரியாம இந்த முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டை மீட்போம்னு பேரணி போறாராம். முதல்ல உங்க கட்சியை காப்போம், கழகத்தை மீட்போம்னு வச்சுட்டு போங்க. ஏன்னா அமித்ஷா அதை தின்னு முழுங்கி ரொம்ப நாளாச்சு. எடப்பாடியாரு சொந்த பந்தத்தை காப்பாத்துறதுக்காக கட்சியை காவு கொடுத்து பல ஆண்டுகளாச்சு. தெரு தெருவா தொண்டை தண்ணி போக கத்துனாலும் எந்த மாற்றமும் வரப்போறது கிடையாது. ஆனா மேலும் மேலும் தவறு செய்து எடப்பாடியார் தன்னுடைய தரத்தை தாழ்த்தி கொள்கிறார். அவர் என்ன பண்ணிருக்கணும்? எவ்வளவு பெரிய சூழலா இருக்கட்டுங்க, ஒரு ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விட்டுருக்கணும். இந்த பகுதியில என்ன தெரியுங்களா, உறையூர் பகுதியில புத்தூர் நாள் ரோடுன்னு ஒரு பகுதி, உறையூர் திருச்சி உறையூர்ல புத்தூர் நாள் ரோடுன்னு ஒரு பகுதி. அந்த புத்தூர் நாள் ரோடு பகுதி தென்னூருக்கு போற வழி ரொம்ப சின்ன ரோடு, மிகப்பெரிய வந்து 4 வழி சாலை எல்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன ரோடு. அந்த ரோட்டுல தினந்தோறும் நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸ் போகுது. பக்கத்துல கிராமத்துல ரோட்ல போர்வேல எங்க எது நடந்தாலும் அந்த வழியா தான் போகணும். உங்களுக்கு புரியுதா சூழலு? ஒரு சின்ன குறுகிய ரோடு, அந்த ரோட்டு வழியா ஏற்கனவே பல ஆம்புலன்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிற ரோடு. இத ஒரு தோழர் ஒரு வீடியோவாவை எடுத்தே போட்டிருக்காரு, கொஞ்சம் பாருங்க. பாத்தீங்கல்ல, ஒரு சின்ன ரோடு, அதுல ஆளே இல்லாட்டினாலும் ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்கு பாத்தீங்களா? அப்ப ஆம்புலன்ஸ் அதிகமா போற ஒரு இடம். ஏன்னா திருச்சி தென் மாவட்டத்துல முக்கியமான ஒரு ஊரு, அதை சுற்றி பல நூறு கிராமங்கள் இருக்கு. அங்க யாருக்கு என்ன பாதிப்புனாலும் உடனே 108 போய் கூட்டிட்டு வந்து அங்கதான் வந்து விடணும். அப்ப அந்த ரோட்டை தான் யூஸ் பண்ணி ஆகணும். அங்கதான் இவர் போய் நிக்க போறாரு. இன்னும் சொல்ல போனா இவர் வரவே இல்லாத காலத்துலதான் போயிட்டு இருக்கு அந்த ஆம்புலன்ஸ். மயக்கம் போட்டு விழுந்த யாரோ ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக. இவங்க என்ன பண்ணிருக்கணும், போய் என்ன அவரே வரல போய் அப்படின்னு பத்தி விட்டுருக்கணும். ஆனா அது செய்யாம இந்த ADMK தொண்டர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆம்புலன்ஸை போட்டு அடிச்சு அந்த டிரைவர் செந்தில்குமார் அப்படின்னு பேச இருக்கிற அந்த டிரைவரை போட்டு அடிச்சு உள்ளுக்குள்ள கதவை திறந்து ஆம்புலன்ஸ் கதவை ஆவேசமா திறந்து உள்ளுக்குள்ள போய் அங்க 7 மாத கர்ப்பிணி ஒரு பொண்ணு அங்க வேலைக்கு சேர்ந்துருக்கு. அந்த வேலை அவங்களுக்கு அவசர சிகிச்சை கொடுத்துட்டு அப்படியே ஆஸ்பத்திரி கொண்டு போறதுக்காக இருக்கிறாங்க. அந்த பொண்ணை போட்டு அடிச்சு, என்னங்க இது? எடப்பாடியார் அன்னைக்கு பேசும்போதே நம்ம எச்சரிச்சோம், நாளைக்கு உங்க ஆளுங்க இது மாதிரி செய்யக்கூடும்னு எச்சரிச்சோம். அது நடந்து போச்சு.
தலைவர்கள் ரொம்ப தெளிவா கவனமா வார்த்தைகளை விடணும் அப்படின்னு அதுதான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அவர் கீழே இருக்கிற தொண்டர்கள் நேற்று அடிச்சிட்டாங்களா, இந்த அவப்பெயர் யாருக்கு? அடிச்சவன் பேரே கூட தெரியாது. ஆனா எடப்பாடியாருக்கு தானே அவமானம். இப்ப எடப்பாடியார் வார்த்தைகளை கவனமா விடணும். ஒரு 5 நிமிஷம் பேச்சை நிப்பாட்டிட்டு வண்டியை விடுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? யாரோ ஒரு 10 குடும்பத்தோடைய ஒரு 5 குடும்பத்தோடைய உயிரை காப்பாத்துற புண்ணியமா அது கிடைச்சிட்டு போகுது உங்களுக்கு. ஏன்னா நீங்க தான் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறவராச்சு, புண்ணியம் கிடைக்கட்டும், அதை கூட உங்களுக்கு யோசிக்க தோணலையா? சரி, இதெல்லாம் கிடக்கட்டுங்க. நேற்று அவங்கள அடிச்சு போட்டோடனே அவங்க போய் இந்த மயக்கம் போட்டவரை போய் காப்பாற்ற முடியாம ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிருக்கிறாங்க அந்த 2 பேரும். அந்த பொண்ணு 7 மாத கர்ப்பம். கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லை? கதவை ஒட்டச்சு. இல்லை, ஜெயலலிதா காலத்துல இருந்து தானே நீங்க அதிமுக இருந்திருப்பீங்க. ஜெயலலிதா ஆம்புலன்ஸ்ல தானே பணத்தவே கடத்துனாங்க. அந்த கதையெல்லாம் கேட்டது இல்லையா? அந்த செய்தியெல்லாம் படிச்சது இல்லையா? இன்னும் யோகியரா இருக்கிறீங்க நீங்க. எனக்கு புரியவே இல்லைங்க. கடைசியில மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. கடுமையான கோபத்தோட அந்த அறிக்கை இருக்கு. இனிமேல் மருத்துவத்துறையில வேலை பார்க்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களையோ அதுல ஊழியர்களையோ நீங்க தொட்டங்க அப்படின்னா ஜாமீன்ல வெளிவர முடியாத வழக்குகள் உங்கள் மீது பதியப்படும். அது மட்டும் இல்ல, குறைந்தது 3 வருஷத்துல இருந்து 10 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும், ஜாமீன்ல வர முடியாது. மூணாவது உங்களுக்கு ஃபைனும் போடுவாங்க. நாலாவது நீங்க இந்த வண்டியை சேதப்படுத்திருக்கீங்கள, அதுக்கும் சேர்த்து நீதிமன்றத்தின் வழியாக வசூல் செய்யப்படும். இதை எல்லாத்தையும் மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தின் கீழே ஏற்கனவே இருக்கிற சட்டம் தான் வழக்கு பதிந்து உங்களை உள்ள தள்ளிடுவோம், ஒழுங்காயிருங்க என்று எச்சரித்திருக்கிறது. நாம இவ்வளவு தூரம் எல்லாம் பேச வேணாங்க, யாரா இருந்துட்டு போதுங்க. ஒரு உசுறு அதை காப்பாத்துறதுக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளால ஒரு சின்ன இடம் விட்டு நிக்க வேண்டியதானங்க. நீங்க பிரச்சாரம் பண்ணி அப்படியே அறுத்து தள்ள போறீங்களா? கூட உட்காந்துட்டே உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அரசியல்ல கை நாட்டா உட்கார வச்சிருக்காரு அமித்ஷா. அவர் கேள்வி கேட்க உங்களுக்கு முதுகெலும்பு இல்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒரு சாமானிய ஏழை எளிய மக்கள் போற மருத்துவ உதவிக்காக உயிரை காப்பாத்துவதற்காக ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த ஆம்புலன்ஸை போய் தட்டி கேட்டு அதை உடைச்சு அதை கொஞ்சமா திருந்துங்க மிஸ்டர் இபிஎஸ். நீங்க ஒரு தலைவர். இப்படி ஏதாவது குறுக்கு மறுக்கா பேசுனீங்கன்னா தொண்டைங்க இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாம உங்களுக்கு பிரச்சனை வரும். அவதாரம் சொன்னா அபராதம் சொன்னான்னு தெரியலையேடா. நான் எதுக்கு ஒரு வார்த்தை சொல்லி வைக்கிறேன், அதுல அவதாரம் சொல்லியிருந்தேன்னா அதை தூக்கிட்டு இந்த இதை போட்டுரு. உங்களுக்கு அபதாரமும் அபதாரம் அபராதம் சாரி உங்களுக்கு அபராதமும் விதிக்கப்படும். இந்த ஒரு சொல்லாடல் இருக்கட்டும், இதை முன்னாடி தப்பா சொல்லியிருந்தேன்னா அதை அப்படியே தூக்கி அங்கிட்டு போட்டுரு, சரியா?